ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி என்னுள்ளே இருந்து என்னை பேச வைக்கட்டும். இன்றைய ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் ஜோதிட வகுப்பில் நாம் பார்க்க போகிற தலைப்பு உங்கள் சொத்து உங்களுக்கே. இப்போ நிறைய பேருக்கு அவங்கவுங்க சம்பாத்தியத்தில் சேர்த்து வச்சுருப்பாங்க, ஷேர்ஸ் வாங்கியிருப்பாங்க, இல்லை சம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த சொத்துக்கள்லாம் தன்னுடைய வம்சத்தினர் அதை அடையணும் அப்படின்னு நினைப்பாங்க, நினைக்கணும். ஆனால் சில பேருக்கு ஒரு பய உணர்வு இருக்கும். என்ன அப்படின்னா, தன்னுடைய காலத்துக்கு அப்புறமா இந்த சொத்து தன்னுடைய வம்சத்துக்கு வருமா, இல்லை வேற யாராவது அபகரிச்சிடுவாங்களா? இப்போ நிறைய விஷயங்கள்லாம் நீங்கள் வெளி செய்திகள்லாம் பார்த்துருப்பீங்க. நிறைய பேருடைய பிரபலமானவர்களுடைய சொத்துக்கள்லாம் எப்படி எப்படியெல்லாம் ஆயிட்டு இருக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர்களுக்கு உண்டான சொத்துக்கள் நேர்மையாக சம்பாதிச்சு நம்ம வச்சிருந்த சொத்துக்கள் நம்ம காலத்துக்கு அப்புறமா நம்மளுடைய வம்சத்தினருக்கு, குடும்ப உறுப்பினர்களுக்காவது அது சேரணும் அப்படின்னு உண்டா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகங்கள் இருக்கும், பய உணர்வு இருக்கும். ஆனால் இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா, உங்கள் சொத்து உங்களுக்கே. உங்களுக்கே நீங்கள் சம்பாதிச்ச சொத்துக்கள், நீங்கள் சேர்த்து வச்சிருந்த சொத்துக்கள் எல்லாம் உங்களுக்கே இருக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்? நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயா நான் நல்ல ஒரு நிறைய நிலம் வச்சுருந்தேன், நிறைய 2-3 இடத்துல வீடு வாங்கி வச்சுருந்தேன், இப்போ என்னால் அந்த மாதிரிலாம் இல்லை, நான் வாடகை வீட்டில் தான் வசிக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா அந்த வாடகை வீடை மாற்ற வேண்டியிருக்குது. இதை மாதிரிலாம் நிறைய கஷ்டங்கள் படுறாங்க நிறைய பேர். ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பாடமாக அவங்கள மாதிரி கஷ்டப்படக்கூடாது, யாருமே கஷ்டப்படக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தில் சொல்லக்கூடிய வீடியோ இது. அவரவர்கள் ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இது ஒரு உதாரண ஜாதகம். இந்த உதாரண ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா மகர லக்னம், மகர ராசியிலே லக்னம் அமைஞ்சிருக்கு. கும்ப ராசியிலே புதனும் சுக்கிரனும் இருக்கிறார்கள். சூரியன் மீன ராசியில் இருக்கிறார்.
ராகு மேஷ ராசியில் இருக்கிறார். ரிஷப ராசியிலே சனியும், சிம்ம ராசியிலே குருவும், கேது இங்கே துலாம் ராசியில் கேதுவும், சந்திரன் விருச்சிக ராசியிலும், செவ்வாய் தனுசு ராசியிலும் இருக்கிறார்கள். இப்போ ஒரு ஏற்கனவே நம்ம சொல்லி கொடுத்த வகுப்பு பாடங்கள் படி ஒரு வேகமாக ஒரு ஜாதக ஆய்வு பண்ணால், இந்த ஒரு ஜாதக ஆய்வில் பார்க்கும்போது இந்த ஜாதகர் எந்த மாதம், தமிழ் மாதம் எந்த மாதம் பிறந்திருக்கார் நிறைய பார்த்துட்டே வந்திருப்பீங்க இல்லையா நீங்கள். இப்போ இந்த ஜாதகர் தமிழ் மாதம் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி அப்படின்னு இருக்கிற அந்த தமிழ் மாதங்களில் இந்த ஜாதகர் எந்த மாதத்தில் பிறந்திருக்கிறாருன்னு சொல்ல முடியுமா உங்களால்? கரெக்டாக சொல்கிறீங்க பாருங்க. அதாவது மேஷம்ன்றது சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. அப்போ இந்த ஜாதகர் பங்குனி மாசத்தில் பிறந்திருக்கிறார். ஸோ சூரியன் எங்கே இருக்கோ அந்த மாசத்தை நம்ம கணக்கில் வச்சுக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா எந்த ராசி எந்த கிரகம் ஆட்சி, உச்சம், நீச்சம், நீச்சபங்க ராஜயோகம் இதெல்லாம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு இதில் நம்ம பார்க்கலாம், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ அடுத்தபடியாக நம்ம தலைப்புக்கு வருவோம். உங்களுடைய சொத்து உங்களுக்கே. சொத்து அப்படின்றது எந்த எந்த பாவங்கள் சொல்லும் அப்படின்னா, தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது இடம், லக்னத்துக்கு ரெண்டாவது இடம் தனஸ்தானம், பணம். அடுத்ததாக தங்கம். சொத்துன்றது எல்லாமே இருக்கும் இல்லைங்களா? வீடு அதுவும் ஒரு சொத்து தான். தங்கம் அப்படின்னா அதுக்கு உண்டான கிரகம் குரு. வெள்ளி அப்படின்னா அதுக்கு உண்டான கிரகம் சுக்கிரன். ஒவ்வொருத்தர் அவங்க உண்டான சொத்துக்கள் அப்படின்னு பார்த்தா சில பேர் வீடு வச்சிருப்பாங்க, நிலம் வச்சிருப்பாங்க. நிலத்துக்கு உண்டானது சொல்லப்போனால் செவ்வாய். இதை மாதிரி எந்த இதை அந்தந்த சொத்துக்கள் அவர் உங்களுக்கே தான் அப்படின்றத பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். லக்னம் அப்படின்றது தன்னை பற்றி சொல்லக்கூடியது, ஜாதகரை பற்றி சொல்லக்கூடியது. ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்திலே யார் இருக்கிறார்கள்? புதனும் சுக்கிரனும். அப்போ உறவு முறை பார்க்கும்போது புதன் அப்படின்றவர் தாய் மாமனை குறிக்கும், சுக்கிரன் அப்படின்னா பெண்ணை குறிக்கும், ஆண் ஜாதகராக இருந்தால் மனைவியை குறிக்கும். அப்போ இங்கே தனஸ்தானத்திலே புதனும் சுக்கிரனும் இருக்கிறதுனாலே அவர்களுடைய தாய் மாமா, இந்த ஜாதகருடைய தாய் மாமா இந்த சொத்துக்கள் எதுவும் பிரச்சனை இல்லாம பார்த்து கொள்ளக்கூடியவர். தன்னுடைய காலத்துக்கு அப்புறமா உதாரணத்துக்கு வாரிசு இருந்தா அவங்களுடைய மகன் மகளுக்கு செல்லும். அவங்க மகன் மகள் இல்லை, அப்போ யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது யார் யாருக்கோ எடுத்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, கோவிலுக்கு எழுதி வைப்பாங்க. பெரிய பெரிய கோவில்களுக்கு ஏற்கனவே பணம்லாம் நிறைய இருக்கிற கோயிலுக்கு டொனேஷனாக கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கறது நல்லதா? அதாவது ஒரு கோவில் இல்லைன்னா ஒரு அன்னச்சத்திரம், இந்த மாதிரி எதுவுமே அதாவது வசதிகள் இல்லாமல் இருக்கிற இடத்துல கொடுத்து உதவுவது நல்லதா அப்படின்னா, எந்த இடத்துல உங்களுக்கு வந்து இன்னும் டெவலப் ஆகலை, கொஞ்சம் முன்னேற்றம் தேவைப்படுதோ அங்கே கொடுத்து உதவலாம். விளக்கேற்ற கூட முடியாத கோவில்கள் நிறைய இருக்கு, அந்த கோவிலுக்கு வளர்ச்சிக்கு உதவலாம். இதை மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ ஒன்று அவர்களுடைய காலத்துக்கு முன்னாலே அதை செஞ்சிடலாம். அப்படி இல்லை ஒரு யாராவது அபகரிக்காமல் இருக்கணும் அப்படின்னா அந்த கிரகம் என்ன, எந்த கிரகம் இருக்குன்றது பார்க்கும்போது தனஸ்தானத்திலே புதன் கிரகம் இருக்கிறார், அடுத்து சுக்கிரன். அப்போ தாய் மாமா ஒரு பெண், அதாவது தாய் மாமாவோட பெண்ணாகவும் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு நல்ல நெருக்கமான உறவினர் பெண்ணாகவும் இருக்கலாம். அவர்களுடைய கல்யாணத்துக்கு நீங்கள் உதவலாம். இதை மாதிரி அந்த சொத்துக்கள் எங்கே இருக்கும் அப்படின்னா அவர்கள் வசம் இருக்கும். அவர்கள்லேருந்து உங்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் இருக்கிறதுக்கு உறவு முறையிலே இவர்களுடன் சகஜமாக பேசி வருவது நல்லது. சகஜமாக பேசி வருவது நல்லது. மாமன்காரரை முறைச்சிக்கிட்டா சொத்துக்கள் வேற எங்கேயாவது போயிடும். ஒரு திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து தங்கச்சின்னு சொல்லி உறவு முறை கொண்டாடிட்டு வராங்க. இது ஒரு தமிழ் படத்தில் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த சொத்துக்கள்லாம் பறிப்போகிற நிலைமையில இருக்கும். அப்போ என்ன பண்ணுவார், அந்த ரெண்டு பேரும் ஜெயிலில் இருந்து வந்தவர்கள், தண்டனையெல்லாம் அனுபவித்து வந்தவர்கள், ஏமாற்றி இந்த வீட்டுக்குள்ளே புகுந்து தன்னை அண்ணன், சிங்கப்பூர் அண்ணன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் வந்துடுறாங்க. வந்து சொத்துக்களை, தன்னுடைய சொத்துக்கள் பறிபோகிற நிலைக்கு தள்ளப்படுறாங்க அந்த ஜாதகர்.
அப்படி இருக்கிற நிலையில யாரை உதாசீனப்படுத்துறாங்களோ அவர்தான் அந்த சொத்துக்களை காப்பாற்றி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கதையிலே சினிமா படத்திலே வரும். இங்கே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு உறவு முறையும் நாம் பகைத்து கொள்ளக்கூடாது, சகஜமாக பேசி வர வேண்டும். இங்கே பார்த்தீங்கன்னா தாய்மாமன் அவருடைய இந்த ஜாதகர் தாய்மாமன் கிட்ட பேசி வருவது நல்லது. சகஜமாக பேசி வரணும். பேசலை சண்டை போட்டுக்கிட்டு முறைச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா சொத்துக்கள் வேற இடத்துக்கு திசை மாறி போயிடும். அப்போது உங்கள் சொத்து உங்களுக்கு இல்லாமல் வேற யாருக்காவது போயிடும். அதனால இந்த ஜாதகரை பொறுத்தவரையும் தாய்மாமனிடமும் நெருங்கிய உறவு பெண் அவர்களிடமும் சகஜமாக பேசி வருவது நல்லது. அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா எட்டாவது இடம் பாருங்க. 1 2 3 4 5 6 7 8. எட்டாவது இடத்திலே சிம்ம ராசியிலே இருக்கக்கூடிய கிரகம் யாரு அப்படின்னா குரு. அப்போ ஒரு போதனை செய்யக்கூடியவர்கள், அட்வைஸ் கொடுக்கக்கூடியவர்கள், அவங்கள வந்து நாம் உதாசீனப்படுத்தக்கூடாது. யாராவது வந்து நம்மளுக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க, உங்களுடைய சொத்துக்கள்லாம் நல்லா இருக்கும், ஒரு அட்வொகேட்டு கூட கொடுக்கலாம், உங்களுக்கு சொத்துக்கள் நல்லா பாதுகாத்துக்கோங்க உங்களுக்கு இப்படின்னு ஏதாவது ஒருத்தர் சொல்கிறாருன்னா அவர் சொல் பேச்சை நாம் கேட்டுக்கொண்டு வருவது நல்லது. இதெல்லாம் தான் உங்களுக்கு வந்து சொத்துக்களை உங்கள் கைவசம் இருக்க வைப்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல சந்திரன் இருக்கிறார். சந்திரன் என்ன நிலையிலே இருக்கார் இங்கே அது சொல்லுங்க பார்க்கலாம். என்ன நிலையிலே இருக்கார்? பலம் குறைந்து நீச்ச நிலையிலே இருக்கிறார். அப்போ இந்த ஜாதகருடைய அம்மாவை ஏமாற்றி சிலர் சொத்துக்களை பறிக்க முயல்வார்கள். அதனால யார்கிட்டெல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னா இந்த உறவு முறைகள்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்திலே இருக்கக்கூடிய உறவு முறைகளும் எட்டாவது இடத்திலே இருக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம் 8. லக்னத்திலிருந்து எட்டாவது இடம் பார்த்தீங்கன்னா சிம்மராசி. சிம்மராசியிலே இருக்கக்கூடிய கிரகம் குரு. இப்போ இவர்களை நாம மதித்து வழிபட்டு வருவது நல்லது. இப்போ கோவில்களுக்கு போகிறது அப்படின்னா ஒரு சித்தருடைய ஜீவ சமாதிக்கு போய் வழிபட்டு வர்றது நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நாராயண பெருமாள், அந்த லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோவிலுக்கு போய் வழிபட்டு வருவது, மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வருவது நல்லது. இதெல்லாம் செய்யும்போது நம்முடைய சொத்து நம்மிடமே இருக்கும், உங்களுடைய சொத்து உங்களுக்கே அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த யூடியூப் வீடியோ ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் சார்பாக வெளியிடப்பட்டுள்ள இந்த யூடியூப் வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் உங்களுக்கு இது சம்பந்தப்பட்ட கமெண்ட் ஏன் வந்து ரெண்டாவது இடத்துல பற்றி சொல்கிறோம், ஏன் எட்டாவது இடத்துல பற்றி சொல்லணும், ஏன் 11வது இடத்துல பற்றி சொல்லணும், இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் நீங்கள் போடுங்க. நாங்கள் இதுக்கு உங்களுக்கு தக்க பதில் உங்களுக்கு கொடுக்கப்படும். உங்களுக்கு ஜாதகம் கணிக்கவோ, ஜாதகம் பலன் சொல்லவோ, கல்யாண பொருத்தம் பார்த்து சொல்லவோ, இதர ஜோதிட ஆலோசனைகள் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் இந்த வாட்ஸ்அப் நம்பர் 9791084771 இதற்கு வாட்ஸ்அப் அனுப்பி கேளுங்கள். சில பேர் நேர்லேயே நீங்கள் வந்து சில பேர் நேரில் மீன்ஸ் ஒரு ஃபோனில் வந்து பேசுகிறாங்க, தான் வந்து ஒரு ஊரில் இருக்கிறதாக அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஐயா நீங்கள் தட்சிணை எவ்வளோ வாங்குறீங்க, ஃபீஸ் எவ்வளோன்னு கேட்குறாங்க. அதுக்கு பேர் ஃபீஸ் கிடையாது, ப்ரொஃபஷனலாக இருந்தால் தான் அதுக்கு பேர் ஃபீஸ்னு பேர். இது வந்து ஜோதிடமாக இருக்கிறதுனால தட்சிணைன்ற வார்த்தை தான் ஒரு பணம் வந்து பல இடங்களில் பல பேர்களில் வரும், வந்து தட்சிணைன்னு பேர். அந்த தட்சிணை எவ்வளோன்றதை கேட்டுக்கிறாங்க. மற்ற ஜோதிடர்கள் சொல்கிறத விட மிக குறைவான தட்சிணை தான். அந்த தட்சிணை சொன்னாலும் அதற்கு பிறகு அனுப்புறதுக்கு யோசனை பண்ணி பண்ணுறாங்க, அது ஒரு சிலரே. ஆனால் நிறைய பேர் இந்த ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் சார்பாக அவங்க அனுப்பி பதில் சொல்லி அவங்களுக்கு தக்க ஆலோசனைகள்லாம் கொடுத்து இப்போ அமோகமாக இருக்காங்க. நிறைய பேர் இமெயில் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் தன்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தி கொண்டு வருகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு விசேஷமான இந்த ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் உங்களுக்கு எப்பொழுதும் பல நல்ல அரிய தகவல்களை கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அடுத்த யூடியூப் வகுப்பில் சந்திப்போம். நன்றி.